ஸோ நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி சைடுலேருந்து ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன அப்டேட் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கவுன்சிலிங் ப்ராசஸ் ரிலேட்டடாக வந்து அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ கவுன்சிலிங் வந்து எந்த ஆர்டரில் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு டிஎன்பிஎஸ்சி சைடு வந்து அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க. கவுன்சிலிங் வந்து எப்போ நடக்கும்னு பார்த்தீங்கன்னா ஜனவரியில் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வந்து அப்டேட் கொடுத்துருந்தாங்க. இப்போ கவுன்சிலிங் வந்து எந்த ஆர்டரில் நடக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, ஸோ எந்த ஆர்டரில் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இளநிலை உதவியாளர் மற்றும் கிராம நிர்வாக அலுவலர் J A and V A O. So first வந்து அதுக்கு கவுன்சிலிங் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தட்டச்சர் டைப்பிஸ்ட் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு வந்து கவுன்சிலிங் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுருக்கெழுத்து தட்டச்சர் ஸ்டெனோ டைப்பிஸ்ட், ஸோ அவங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா தான் வந்து ஃபாரஸ்ட் ஃபிசிக்கல் டெஸ்ட் வந்து ஸோ இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபாரஸ்ட் ஃபிசிக்கல் டெஸ்ட் முடிஞ்ச அப்புறம் பார்த்தீங்கன்னா வனக்கா வனக்காப்பாளர் மற்றும் ஓட்டுநர் உரிமத்துடன் கூடிய வனக்காப்பாளர், ஸோ அவங்களுக்கு வந்து ஃபிசிக்கல் ஃபிசிக்கலாக முடிச்சிட்ட அப்புறம் அவங்களுக்கு வந்து நடக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வனக்காவலர் மற்றும் வனக்காவலர் பழங்குடியின இளைஞர், ஸோ இவங்களுக்கு வந்து கவுன்சிலிங் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆர்டரில் தான் நடக்கும் அப்படின்ற மாதிரி டிஎன்பிஎஸ்சி வந்து அஃபிஷியலாகவே சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி டிஎன்பிஎஸ்சி அப்டேட்டுக்கு வந்து நம்மளுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸோ நம்ம வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். Thank you.